சதுரம். என்ன வடிவம்?
சதுரம்.
இது என்ன வடிவம்பா? செவ்வகம். இது நம்ம அடிப்படை வகுப்புலயே நீங்க படிச்சிருக்கீங்க, சரியா? சதுரத்தை பத்தியும் செவ்வகத்தை பத்தியும் அடிப்படை வகுப்புலயே படிச்சிருக்கீங்க. அதை பரப்பளவு சுற்றளவு எப்படி கண்டுபிடிக்கணும்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆறாம் வகுப்புலயும் கொஞ்சம் தெளிவா படிச்சிருக்கோம். இந்த வருடம் ஏழாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முதல் இணைகரம் படிக்க போறோம், சரியா? அடுத்தது என்ன பண்ணோம்னா சாய் சதுரம், அப்புறம் சரிவகம். சரிவகத்துல இருசம பக்க சரிவகம் நம்ம பார்க்க போறோம். நமது மாணவ செல்வங்கள் உங்களுக்கு சிலதை எடுத்து சொல்லுவாங்க. இணைகரத்தை முதல்ல பார்க்கலாமா? சொல்லுப்பா. இணைகரம் வடிவம் காமிங்க முதல்ல.
இணைகரம்.
இது என்னது பாது? இணைகரம் வடிவம் எல்லாத்துக்குமே தெரியுதா? இணைகரத்தை பத்தி நமது மாணவன் அனீஸ் கண்ணா சில கருத்துக்களை உங்ககிட்ட சொல்லுவாங்க. சொல்லுங்க.
இணைகரம் எதிர்பக்கங்கள் இணை மற்றும் சமம், எதிர்கோணங்கள் சமம் மற்றும் அடுத்துள்ள கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. மூலைவிட்டங்கள் ஒன்றை ஒன்று
ஒன்றை ஒன்று இருசம கூறிடும். எதிர்பக்கங்கள் இணை மற்றும் சமம். எதிர்பக்கங்கள் எப்படி இருக்கு? இணையா இருக்கா?
ச.
சமமா இருக்கா? Very good. எதிர்கோணங்கள் சமம். இந்த கோணமும் இந்த கோணமும் எப்படி இருக்கு? சமமாக இருக்கின்றது. அடுத்தது கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி. இதை கூட்டினோம்னா எத்தனை வருதா?
நூற்றி எண்பது.
நூத்தி எண்பது டிகிரி. மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று, இந்த மூளை விட்டம் இருக்கு பாத்தியா? இந்த மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறிடும். வெரி குட், கை தட்டுங்க எல்லாருமே. ரைட். அடுத்தது நமது சிவகதிரவன், ஏழாவது மாணவன் சிவகதிரவன் சாய் சதுரம் பத்தி உங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவிப்பார். சாய் சதுரம் பாத்தீங்களா?
ச.
பாத்துட்டீங்களா? சாய் சதுரம் எப்படி இருக்கு? சதுரத்தை கொஞ்சம் சாய்ச்சி வச்ச மாதிரி இருக்கா?
ச.
தெரியுதா தெரியலையா?
ச.
Very good. Sai சதுரத்துல எப்படி இருக்கு? அனைத்து பக்கங்களும் சமமா இருக்கு. சாய் சதுரத்தின் பண்புகளை பத்தி நமது சிவகதிரவன் சில கருத்துக்களை உங்ககிட்ட சொல்றாரு.
சாய் சதுரம் அனைத்து பக்கங்களும் சமம் மற்றும் எதிர் பக்கங்கள் இணை.
Very good.
எதிர் கோணங்கள் சமம் மற்றும் எடுத்துள்ள கோண அடுத்துள்ள கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி.
அடுத்துள்ள கோணங்களின் கூடுதல் நூத்தி எண்பது டிகிரி. மூலை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சமம்.
மூலைவிட்டங்கள் ஒன்றையொன்று
இணைகரத்துல மாதிரியே தான் இது, சரியா?
செங்குத்தாக இரு சம கூறிடும்.
போன்றே சாய் சதுரத்துக்கு சில அனைத்து பக்கங்களும் எப்படி இருக்கு? சதுரத்தை போன்றே அனைத்து பக்கங்களும் சமமாக இருக்கின்றது. எதிர்கோணங்கள் சமம், எதிர்கோணங்கள் சமமா இருக்கு. அடுத்துள்ள கோணங்கள் தெளிவா சொல்லணும். அடுத்துள்ள கோணங்களின் கூடுதல் எத்தனை? நூத்தி எண்பது டிகிரி. மூளை விட்டங்கள், இந்த மூளை விட்டம் இருக்கு பாத்தியா?
நூற்றி
இந்த மூளை விட்டங்கள் ஒன்றை ஒன்று இருசம கூறிடும். வெரி குட், கை தட்டுங்க எல்லாருமே. என்னது? சரிவகம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்னது? சரிவகம். சரிவகத்துல எப்படி இருக்கு? எதிர் எதிர் பக்கங்கள் இணையா இருக்கு. ஒரு ஜோடி எதிர் பக்கங்கள் இணையா இருக்கு, மத்த எதிர் பக்கங்கள் இணையால இருக்காது, சரியா? இந்த சரிவகத்தை பத்தி நமது மாணவன் கருத்து சொல்றாரு. சொல்லு.
ஒரு ஜோடி எதிர் பக்கங்கள் இணை.
இணை. Very good. இணையில்லா பக்கங்களின் முனைகளில் உள்ள கோணங்கள் மிகை இணை இல்லா இருக்கு.
முனைகளில் உள்ள
இந்த மாதிரி இது இது இணையா இருக்கு, இணை இல்லாம இருக்கா? இதோட மூளை விட்டங்கள் எப்படி இருக்கா? கோணங்களின் மிகை நிறப்புடையது, சரியா? மூளை விட்டங்கள் சமமாக இருக்க வேண்டிய அவை அவசியம் இல்லை. இது இது சமமா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வெரி குட், கைதட்டு.
அடுத்தது இரு சமபக்க சரிவகம். என்னது? இரு சமபக்க சரிவகம். இரு சமபக்க சரிவகம்னா ஒரு ஜோடி, வாசிப்பா, ஒரு ஜோடி இது இருக்கா?
ஒரு ஜோடி எதிர்பக்கங்கள் இணை.
இந்த இது எப்படி இருக்கு? ஒரு ஜோடி எதிர்பக்கங்கள் இந்த பக்கம் இந்த பக்கமும் இணையா இருக்கா?
ஒரு ஜோடி
இது இது இணையா இருக்கா? ரைட்.
இணை.
இணையில்லா பக்கங்களின் அளவுகள் சமம். இணையில்லா பக்கம் இது இருக்கு, இது இருக்கு, என்ன இருக்கு? சமமாக இருக்கும். முனைகள் உள்ள கோணங்கள் சமம். மூலை விட்டங்கள் சமம். இந்த மூலை விட்டம் இந்த மூலை விட்டம் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இத பத்தி நம்ம மணற்கேணியில, மணற்கேணி ஆப் கேள்விப்பட்டிருக்கீங்க எல்லாருமே?
சார்.
கேள்விப்பட்டிருக்கியா படலையா?
சிக்ஸ்ல சொல்லிங்க சார்.
என்னதுப்பா?
சிக்ஸ்ல சொல்லிங்க.
வெரி குட். செவன்த்ல போன வகுப்பா எண்ணியல்ல கொஞ்சம் பார்த்தோமா? கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தோமா?
சார்.
அதே மாதிரி மணற்கேணி ஆப்லயும் சில வீடியோஸை பார்த்து நம்ம தெளிவா தெரிஞ்சு கொள்ளலாம். கட் பண்ணுப்பா.